புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி அல்லது ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளி என்பது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவை சாவையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்ற ஒரு விழா ஆகும். கிறிஸ்தவ வழிபாட்டு ஆண்டில் முக்கியமான இந்த நாள் இயேசு உயிர் பெற்றெழுந்த ஞாயிறு கொண்டாட்டத்திற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நிகழும். இயேசு கல்வாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூர்கின்ற இவ்விழாவின் போது கிறிஸ்தவ கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இயேசு மனிதகுலம் முழுவதையும் பாவத்திலிருந்தும் சாவிலிருந்தும் மீட்பதற்காகவும் இறைவாழ்வை மனிதருக்கு அளிப்பதற்காகவும் துன்பங்கள் பல அனுபவித்து சிலுவையில் இறந்தார் என்பது கிறிஸ்தவ நம்பிக்கை. இந்நம்பிக்கைக்கு முக்கிய ஆதாரமாக இருப்பவை நற்செய்தி நூல்களாகும். நற்செய்தி சான்றுபடி எருசலேம் கோவில் காவலர்களும் யூதாஸ் இஸ்காரியோத்தும் இயேசுவை கெத்செமனி தோட்டத்தில் கைது செய்தார்கள். இயேசுவை முத்தமிட்டு காட்டிக் கொடுப்பதற்காக யூதாஸ் 30 வெள்ளிக்காசுகளை கூலியாக பெற்றிருந்தார். கைது செய்யப்பட்ட இயேசுவை முதலில் அன்னாஸ் என்பவரின் முன் கொண்டு சென்றார்கள். இவர் அந்த ஆண்டில் தலைமை குருவாய் இந்த கயபா என்பவரின் மாமனார். பின் தலைமை குரு இயேசுவை விசாரித்தார். இயேசுவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். ஆனால் அவை முன்னுக்கு பின் முரணாக இருந்தன. இயேசு எருசலேம் கோவிலை இடித்து அதை 3 நாளில் கட்டியெழுப்புவதாக கூறினார் என்றொரு குற்றச்சாட்டு. அவர் தம்மை கடவுளுக்கு நிகராக்கி கொண்டார் என்றொரு குற்றச்சாட்டு. அப்போது தலைமை குரு இயேசுவை நோக்கி, நீ கடவுளின் மகனாகிய மெசியாவா? வாழும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு சொல்லுமாறு உன்னிடம் கேட்கிறேன் என்றார். அதற்கு இயேசு, நீரே சொல்லுகிறீர் என்று பதிலுரைக்கவே தலைமை குரு இயேசு கடவுளை பழித்ததாக கூறினார். உடனே கூடியிருந்த மக்கள் இவன் சாக வேண்டியவன் என்று கூறினர். இதற்கிடையில் இயேசுவின் சீடர்கள் இயேசுவை கைவிட்டுவிட்டு அச்சத்தால் ஓடிவிட்டார்கள். தலைமை சீடராய் இருந்த பேதுரு கூட இயேசுவை அறியேன் என்று கூறி மும்முறை மறுதளித்தார். ஆயினும் பின்னர் தாம் இவ்வாறு கோழையாக நடந்து கொண்டதற்காகவும் தம் குருவும் ஆண்டவருமான இயேசுவை மறுதளித்ததற்காகவும் மனம் நொந்து அழுதார். அதன்பின் இயேசுவை உரோமை ஆளுநரான பொந்தியு பிலாத்தின் என்பவரின் முன் கொண்டு சென்றார்கள். பிலாத்து இயேசுவை விசாரித்துவிட்டு அவரிடத்தில் யாதொரு குற்றமும் இல்லை என்று மக்கள் கூட்டத்தில் சொல்லி பார்த்தார். இயேசு கலிலேய பகுதியில் சேர்ந்தவர் என்று அறிந்து பிலாத்து அவரை கலிலேயாவை ஆண்ட ஏரோதிடம் அனுப்பினார். யூதர்களின் பாஸ்க விழாவுக்காக ஏரோது எருசலேமில் இருந்தார். ஏரோது கேட்ட கேள்விகளுக்கு இயேசு பதிலொன்றும் தராமல் அமைதி காத்தார். பின்னர் பிலாத்து இயேசுவை கசையால் அடிக்க செய்து அவரை விடுதலை செய்ய முனைந்தார். ஆனால் மக்களோ இயேசுவை விடுதலை செய்யக்கூடாது என்றும் பரபா என்னும் குற்றவாளியை விடுதலை செய்யவும் கூறினார்கள். இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று பிலாத்து கேட்டதற்கு மக்கள் சிலுவையில் அறையும் என்று உரக்க கத்தினார்கள். இயேசுவை விடுதலை செய்தால் பெரிய கலவரம் நிகழும் என்றும் தன் பதவி பறிபோகும் என்று அஞ்சிய பிலாத்து இவனது இரத்த பலியில் எனக்கு பங்கில்லை என்று கூறி தன் கைகளை கழுவினார். படைவீரர்கள் இயேசுவின் ஆடைகளை உரிந்து கருஞ்சிவப்பு நிறமுள்ள தளர் அங்கியை அவர்களுக்கு அணிவித்தார்கள். அவர்கள் ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மீது வைத்து அவரது வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாட்படியிட்டு யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி ஏளனம் செய்தனர். அவர் மேல் துப்பி அக்கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர். இவ்வாறு ஏளனம் செய்த பிறகு அவருடைய பழைய ஆடைகளை அவருக்கு மீண்டும் உடுத்தி அவருடைய தோள் மீது சிலுவையை சுமத்தினார்கள். இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு மண்டையோட்டு இடமெனும் இலக்கு நோக்கி நடந்தார். சிரீன் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் இயேசுவின் சிலுவையை சுமக்க உதவினார். பெருந்திரளான மக்கள் இயேசுவுக்காக மாரடித்து புலம்பி ஒப்பாரி வைத்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, எருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள் என்றார். மண்டையோடு எனப்படும் இடத்திற்கு வந்ததும் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவருடைய வலப்புறத்திலும் இடப்புறத்திலுமாக இரண்டு குற்றவாளிகளையும் சிலுவையில் ஏற்றினார்கள். இதுவே நற்செய்தி நூல்கள் இயேசுவின் துன்பங்கள் பற்றியும் அவர் சிலுவை சுமந்து சென்று ஒரு குன்றின் மேல் சிலுவையில் அறையப்பட்டது பற்றியும் தரும் சான்றுகளின் சுருக்கம்.
உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.